நாராயண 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 நாராயண.
புரட்டாசி மாதம் திருவேங்கடமுடையான் வைபவம். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருமலை திருவேங்கடம் திருப்பதி அறிமுகம். புனித தலங்களுள் சிறந்ததும் உயர்ந்ததுமான திருமலை திருப்பதி பாரத தேசத்தில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாகும். வைணவ திருத்தலங்கள் நூற்றி எட்டினுள் ஒன்று, வடநாட்டு திருப்பதிகள் பன்னிரண்டினுள் ஒன்று. தென்னிந்தியாவில் ஆந்திர பிரதேசத்தில் சித்தூர் மாவட்டத்தில் சந்திரகிரி தாலுகாவில் அமைந்துள்ளது. இத்திருத்தலத்திற்கு திருப்பதி, சேஷாத்ரி, வெங்கடாத்ரி, விருஷபாத்ரி, அஞ்சனாத்ரி, வேதாத்ரி, கருடாத்ரி, நாராயணாத்ரி முதலான திருப்பெயர்கள் பல உள்ளன. ஆழ்வார்களுள் ஒன்பது பேரும் ஆண்டாளும் பாடிய திவ்ய திருத்தலமாகும். அவர்கள் வேங்கடம், திருவேங்கடம், மாமலை, வடமலை, திருமலை, நெடுவரை, பனிவரை என இத்தலத்தை குறித்துள்ளனர். திருமலை நம்பி, ராமானுசர், அனந்தாழ்வான் முதலான வைணவ ஆச்சாரியர்களுடனும் அந்த தேசத்து அரசனான தொண்டைமான் சக்கரவர்த்தியுடனும் இத்தலத்து திருமால் உரையாடினார் என்பது பல நூல்கள் வழி அறியப்படும் செய்தியாகும். இத்தலத்திலுள்ள திருமலை என்ற மலைத்தொடர் கடப்பை மாவட்டத்திலுள்ள சேஷாச்சலம் மலைத்தொடரும் கர்னூல் மாவட்டத்திலுள்ள நல்லமலை தொடரும் சேர்ந்து கிழக்கு தொடர்ச்சி மலைகளின் வடபாகத்தில் பாதியாகும். இப்பாதை பண்டைக்கால இலக்கியங்களில் ஸ்ரீ பர்வதம் என குறிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த மலை ஆதிசேஷனை குறிப்பதாகவும் ஏழு சிகரங்களோடு கூடின திருமலையை ஆதிசேஷனுடைய ஏழு தலைகளாகவும் வேங்கடேசன் அந்த தலைகளின் மீது வெகு கம்பீரமாக எழுந்தருளியிருப்பதாகவும் நூல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் அவ்வாதிசேஷன் உடம்பின் மீது அகோபிலம் அமைந்துள்ளதாகவும் தல புராணங்கள் கூறுகின்றன. ஆகையால்தான் ஆழ்வார்கள் கீழிருந்தே திருமாலை வணங்கியதாகவும் அதனால்தான் ராமானுசர் முழங்கால்களைக் கொண்டு மலை மீது ஏறினார் என்றும் குரு பரம்பரை நூல்கள் கூறுகின்றன. இதனால்தான் இந்த மலை பகுதிக்கு முழங்கால் முறிச்சான் என பெயர் வந்ததாகவும் கூறலாம்.
பதி என்னும் சொல்லின் பொருள் ஊர் என்பது ஆகும். தெய்வ தொடர்பான பெயர்களுக்கெல்லாம் அடைமொழியாக திரு என்ற சொல்லை சேர்ப்பது தமிழ் மரபு. எனவே திருப்பதி என்பது தெய்வ தொடர்புடைய ஊர்களையெல்லாம் பொதுவாக குறிக்கும் என்றாலும் சிறப்பாக திருமாலுக்குரிய ஊர்களை நூற்றெட்டு திருப்பதிகள் என்ற வழக்கு குறித்தலை காணலாம். இப்படி திருமாலுக்கு சிறப்பாக உரிய நூற்றி எட்டு திருப்பதிகளுள் பெருஞ்சிறப்பு வாய்ந்ததென ஒரு பதியின் பெயர் திருப்பதி என்றே வழங்கப்படுகிறது. வைணவர்கள் வடநாட்டு திருப்பதிகள் என குறிக்கும் திருமாலுக்குரிய திவ்ய தேசங்கள் பன்னிரண்டினுள் இது முதலாவதாக குறிக்கப் பெறுகின்றது. பொதுவாக தெய்வ திருப்பயணத்தை மேற்கொள்ளும் பயணிகள் அனைவரும் அடிவாரத்தில் உள்ள ஊரையும் வேங்கட மலையையும் ஒன்றாக கொண்டு திருப்பதி என்றே வழங்குகின்றனர். பண்டை காலத்தில் மிகச் சிற்றூராய் இது இருந்த நாளில் மலையும் அடிவாரத்தில் உள்ள ஊரும் திருப்பதி என்று ஒன்றாகவே கருதப்பட்டு வந்திருக்கலாம். ஆனால் இக்காலத்தில் மலையும் ஊரும் சிறப்பாக பெருகி வளர்ந்து விட்டமையால் மலை திருமலை என்றும் அடிவாரத்திலுள்ள ஊர் திருப்பதி என்றும் தனித்தனியே பிரித்து கருதப்பெறுகின்றன. ஏறக்குறைய கிபி ஆறாம் நூற்றாண்டு முதல் எட்டாம் நூற்றாண்டு வரையிலான காலத்தில் வாழ்ந்த ஆழ்வார்களால் திருப்பதியும் திருமலையும் வேங்கடம் திருவேங்கடம் என்ற பெயரில் பாடப்பெற்றிருத்தலை அறியலாம். அவ்வாறு போற்றி பாடப்பெற்ற மங்களாசாசனம் செய்யப்பெற்ற திருவேங்கடம் பற்றிய இருநூத்தி பதிமூன்று பாசுரங்கள் நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் இடம்பெற்றுள்ளன. திருப்பதி திருமலைக்கு மும்முறை வந்த ராமானுசரால் இவ்வூரும் மலையும் இவற்றின் கண் அமைந்துள்ள கோயில்களும் சிறப்பு பெறலாயின. திருமலை திருவேங்கடம் திருப்பதி என்றெல்லாம் குறிப்பிடப்பெறும் இங்கு கோயில் கொண்டிருக்கும் பெருமாள் திருநாமம் திருவேங்கடத்தான் ஸ்ரீனிவாசன் என்பனவாகும். தாயார் பெயர் அலமேலு மங்கை தாயார். பெருமாள் நின்ற திருக்கோலத்தில் உள்ளார். கிழக்கே திருமுகமண்டலம் அமைந்த விமானம் ஆகும். திருப்பதி அடிவாரத்திலிருந்து திருமலை சந்நிதிக்கு செல்ல படிகள் கொண்ட நடைபாதையும் உந்து வண்டிகள் சென்று வர தனித்தனி சாலைகளும் உள்ளன. இத்தலத்தில் சுவாமி புஷ்கரணி முதலிய பதினெட்டு தீர்த்தங்கள் உள்ளன. திருமலை மீது திருவேங்கடமுடையான் மட்டுமே உள்ளார். திருமலை அடிவாரத்திலுள்ள கீழ்த்திருப்பதியில் கோவிந்தராச பெருமாள் கோயில், ராமர் கோயில் முதலியன உள்ளன. திருமாலையே பாடிய ஆழ்வார்களுள் தொண்டரடிப்பொடி ஆழ்வார் தவிர ஏனைய ஆழ்வார்கள் திருவேங்கடமுடையானை பாடி பரவியுள்ளனர். திருப்பதியையும் திருவேங்கடமுடையானையும் பற்றி தமிழில் பல இலக்கியங்கள் தோன்றியுள்ளன.
தமிழ் இலக்கியங்களில் திருப்பதி உள்ளிட்ட மலை பண்டு தொட்டே தமிழகத்தின் வட எல்லையாக குறிக்கப்பெற்றுள்ளது. இந்திய விடுதலைக்கு பின் நிகழ்ந்த மொழிவழி மாநில பிரிவினைகள் போது திருப்பதி ஆந்திர மாநிலத்தின் பகுதியாக அமைந்தது. திருப்பதியிலும் திருப்பதியை சார்ந்த கோயில் பகுதிகளிலும் தமிழ் கல்வெட்டுகள் பலவற்றை இன்றும் காணலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
Keshava Narayana Madhava Govinda.
Keshava Narayana Madhava Govinda.
Keshava Narayana Madhava Govinda.